Welcome to Vasanthi's Home Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி Nilakadalai Urundai. இதை கடலை லட்டுன்னு சொல்லலாம். இந்த கடலை உருண்டைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1 கப் Nilakadalai parupu, 1/2 cup Nattu sargarai, 1 teaspoon Ellu எடுத்துக்கிடலாம். ஒரு கடாயில் 1 கப் Nilakadalai பருப்பை போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கிடலாம். கடலை நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். கடலை நல்லா ஆறுனதும் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சுத்தப்படுத்தி எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் Nilakadalai பருப்பை போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வரலாம். ஸ்பூனால் நல்லா எடுத்து விட்டுட்டு 1/2 கப் நாட்டு சர்க்கரையை அதில் சேர்த்துக்கிடலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி தூள் போட்டு நம்ம செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு பிளேட்டில் தட்டிக்கிடலாம். இப்போ உருண்டை பண்ணதுக்கு நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் வறுத்த Ellu 1 teaspoon சேர்த்துக்கிடலாம். Ellu இருந்தால் சேர்க்கலாம், Ellu இல்லாமையும் இந்த உருண்டை நம்ம பண்ணலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சோம்னா Nilakadalai உருண்டை நம்மளுக்கு ரெடி. இந்த மாதிரி நம்ம உருண்டை பண்ணலாம். இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். வறுத்த Nilakadalai பருப்பையும் நாட்டு சர்க்கரையும் ஒன்றாவே மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக திரிச்சிட்டு அப்படியும் நம்ம உருண்டை பண்ணலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். Nilakadalai பருப்பில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுட்டு குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு உருண்டை கொடுத்தோம்னா எல்லா விதமான சத்துக்களும் குழந்தைகளுக்கு கிடைக்கும். இப்போ Nilakadalai உருண்டை ரெடி. இந்த Nilakadalai உருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Vasanthi's Home Kitchen-ஐ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.